அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு நல்ல அமல் பார்ப்போமா? இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய மெயினான ப்ராப்ளம் தான் பார்க்க போகிறோம். நம்ம படித்தது எப்போவுமே மறந்து போயிடுது. நம்ம மறக்காமல் இருக்க என்ன செய்யணும்? நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சலாவாத் ஓதிக்கோங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய திருநாமமான யாதல் ஜலாலி வல் இக்ராம் இது ஓதிக்கோங்க. இதோட பொருள் கண்ணியமும் கருணையும் உள்ளவன். இந்த திருநாமமை நீங்கள் அதிகமாக ஓதிக்கோங்க. இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் த்ரீ டைம்ஸ் ஆவது ஓதிட்டு நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா இன்ஷா அல்லாஹ் அது நம்ம மனசில் பதியும்,
மறக்காமலும் இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ் நான் சொன்ன துவாவை நீங்களும் ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட dua கேட்டுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நானும் உங்களுக்காக dua செய்கிறேன், நீங்களும் எனக்காக dua செய்யுங்க. மேலும் ஒரு நல்ல அமலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.